வணக்கம் அன்புறவுகளே. Muranum mudivum என்ற இந்த நிகழ்ச்சியோடு மீண்டும் ஒரு மாலையிலே சந்திக்கின்றோம். Muranum mudivum தொடர்ச்சியாக சமூக பாடுபொருட்களின் மீது, சமூக கதைகளின் மீது, முரண்பாடுகளின் மீது முடிச்சவிழ்க்கின்ற, கட்டவிழ்க்கின்ற, அது பற்றிய வாத பிரதிவாதம் செய்கின்ற ஒரு பொழுதாக தொடர்ச்சியாக நகர்ந்து கொண்டு வருகின்றது. அந்த வகையிலே இந்த வார Muranum mudivum நிகழ்ச்சிக்கும் கருத்துரையாளர்கள், கலைஞர்கள் கட்டாயமாக ஒவ்வொரு வாரமும் இருப்பதைப் போல இன்றும் கருத்துரையாளர்களும் கலைஞர்களும் எங்களுடைய பக்கம் இரு பக்கம் இருக்கின்றார்கள். முதலிலே IBC Tamil தொலைக்காட்சி சார்பாக அவர்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்றுக் கொள்கின்றேன். வணக்கம். நல்லது. கருத்துரையாளர்கள், கலைஞர்கள் பொதுவாக பல வாரங்களிலும் பல தரப்பட்டவர்கள் வந்திருக்கின்றார்கள், புதியவர்களும் வந்திருப்பார்கள். இன்று கருத்துரையாளர்களுடைய பக்கம் ஒரு புதியவரும், கலைஞர்களுடைய பக்கம் இன்னும் ஒரு புதியவருமாக இரண்டு புதுமுகங்களுடைய அறிமுகங்களோடு இன்றைய வாரத்தை நாங்கள் நகர்த்தி இருக்கின்றோம். முதலிலே பேருகா மிக துடிப்புள்ள இளம் பெண்ணாக நான் அண்மையிலே 2-3 வாரங்களுக்கு முதல் சந்தித்த ஒரு பெண்தான். எனது பார்வையிலே எப்பொழுதும் துடிப்புள்ளவர்கள், ஆத்மார்த்தமான சிந்தனையுடையவர்கள் அல்லது ஒரு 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 எழுச்சியான புரட்சியான புதிய கருத்துக்களுடன் இருப்பவர்களை காண்கின்ற பொழுது ஒரு அபரிமிதமான ஒரு ஈர்ப்பு எனக்கு ஏற்படுவதுண்டு. இங்கே IBC Tamil குடும்பத்துடன் புதிதாக இணைந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கலைஞர் தான் பேருகா. ஒரு உள்ளக ரீதியான ஒரு பயிற்சி பட்டறை ஒன்றை நாங்கள் நடத்திய பொழுது அந்த பயிற்சி பட்டறையிலே தான் இங்கே பேருகாவை நான் சந்திக்க முடிந்தது. மிக உற்சாகமாக ஒரு ஒரு மாற்று கருத்துக்களுடன் சிந்திக்கக்கூடிய ஒரு பெண்மணியாக, இளவயது பெண்ணாக நான் அவரை சந்தித்திருந்தேன். கம்ப்யூட்டர் சயின்ஸ் அவருடைய கல்வித்துறையாக இருந்தாலும் கூட காப்புறுதி நிறுவனத்திலே அவர் பணியாற்றி கொண்டிருக்கின்றார். முக்கியமாக அவர்பால் என்னுடைய ஈர்ப்பு இருந்தமைக்கான காரணம் இந்த பிரதியாக்கம், ஸ்கிரிப்ட் ரைட்டிங் சம்பந்தமான ஒரு ஒரு தன்னுடைய ஒரு ஈடுபாட்டினை கொண்டவராக பேருகா இருந்தார். இந்த பிரதிகள் எழுதுவது என்பது ஒரு மிக முக்கியமானது. அது நாடகத்துக்கு எழுதுவதாக இருந்தால் என்ன, ஒரு கட்டுரைக்கு எழுதுவதாக இருந்தால் என்ன, அல்லது ஒரு சினிமாவுக்கு எழுதுவதாக இருந்தால் என்ன, பிரதி எழுதுகின்றதற்கு ஒரு பன்முகப்பட்ட பார்வை, பன்முகப்பட்ட சமூக தெளிவு இருக்க வேண்டும். எனவே அதிலே ஈடுபாடு கொண்டவருக்கு நிச்சயமாக சமூக பிரச்சனை பூர்வமான ஒரு தெளிவும் புரிதலும் தேடலும் இருக்கும் என்று நம்பினேன். அந்த அடிப்படையிலே பேருகாவை நாங்கள் அழைத்திருக்கின்றோம். நிகழ்ச்சி சார்பாக பேருகா உங்களை அன்புடன் வரவேற்றுக் கொள்கின்றேன். அடுத்து இந்திரகுமார், இந்திரன் குமார், மன்மதன் என்று பல வடிவத்திலே அவரை சொல்லலாம். இந்திரகுமார் எப்பொழுதுமே கேட்டவுடன் என்னுடைய நிகழ்ச்சிகளுக்கும் என்னுடைய இந்த கலைத்துறைக்கும் இலக்கியத்துறைக்கும் எப்பொழுதுமே ஈடுபாட்டுடன் அர்ப்பணிப்புடன் செயற்பட்டு கொண்டு வருகின்றவர். மிக தொலைவில் இருந்து இந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சிக்கு வந்திருந்தும் கூட மிக தீவிரமான ஆயத்தங்களுடனும் ஒரு முன் ஆயத்தங்களுடனும் கருப்பொருள் பற்றியதான ஒரு மிக தெளிந்த சிந்தனையுடனும் எப்பொழுதுமே கலந்து கொள்வதுண்டு. இந்திரகுமார் உங்களை அன்புடன் அழைக்கிறேன். அடுத்து டாக்டர் விவேக். டாக்டர் விவேக்குக்கும் எனக்கும் 15-12 வருடங்களுக்கு மேலான தொடர்பு இருக்கிறது. கலைகளின் பால் காதல் கொண்டவர்களுக்குள்ளே அந்த வரிசையிலே நானும் அவரும் சந்தித்துக் கொண்டோம். கலைகளோடு அப்பொழுது மருத்துவம் அவருடைய துறையாக இருந்தாலும் கலை அவருடைய வாழ்வாக இருக்கிறது. கலைகளுக்கு வருவதால் என்னுடைய நுண்ணிய உணர்வுகள் எல்லாம் காப்பாற்றப்படுகின்றது என்று அடிக்கடி சொல்வார். அதனால் மருத்துவத்தை வெறுக்கிறார் என்று அர்த்தமில்லை. மீண்டும் மீள தன்னுடைய உயிர்ப்பு மிக்கதாக தன்னை மாற்றிக்கொள்வதற்கு இந்த கலைகள் தன்னை பண்படுத்துகின்றன என்ற கருத்து அவருக்கு இருக்கின்றது. டாக்டர் விவேக் உங்களை வரவேற்கிறோம். அடுத்து புதிய முகம் ராஜேஷ். ராஜேஷ் வந்து இன்றைய தான் நான் முதல் முதலாக சந்திக்கிறேன். நான் தொலைபேசி வாயிலாக கதைத்திருக்கிறோம், அவரை பற்றி நிறைய அறிந்திருக்கிறோம். லண்டன் தமிழ் நிலையம், லண்டன் தமிழ் நிலையத்திலே ஈடுபாட்டுடன் செயற்பட்டு கொண்டு வருகின்றவர். அங்கே குறிப்பாக அங்கே இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நாடக அரங்கியலை, நாடகங்களை பழக்குகின்ற அல்லது கலை
நாடகம் படம் பழக்கையில் நாங்கள் செய்கிறது
நீங்கள் செய்கிறது பழகி பழக்கி செய்து ஒரு கூட்டாக இந்த கலை முயற்சிகளில் ஈடுபடக்கூடிய ஒரு கலைஞர் என்பதை நான் அறிந்திருக்கின்றேன். இன்றுதான் அவருடன் முதல் முதலாக நேருக்கு நேரே சந்தித்திருக்கின்றேன். புதிய முகங்கள் வருகின்ற பொழுது புதிய சிந்தனைகள் வருகின்றன. ஒரு புதிய மனிதனை பார்த்து ஒரு புன்சிரிப்பு இருக்கின்ற பொழுது புதிதாக பல விடயங்கள் பிறக்கின்றன என்று சொல்வார்கள். எனவேதான் இந்த ஊடகத்துறையை நான் தெரிவு செய்தமைக்கும் ஒரு முக்கியமான காரணம், தினம் தினம் பல பல முகங்களை, புதிய புதிய முகங்களை சந்திக்கின்ற பொழுது புதிய புதிய மனிதர்களாக நாங்கள் எங்களை உருவகித்துக் கொள்ளலாம். இன்று நான் மீள புதிதாக பிறந்ததைப் போல, இரட்டிப்பாக பிறந்ததை போல உணர்கின்றேன். இரண்டு புதியவர்களை சந்தித்திருக்கின்றேன். எனவே இந்த நால்வருடைய இந்த கருத்துரையோடும் கலைஞர்களோடும் இன்றைய முரண்முடிவு நிகழ்ச்சியை நாங்கள் ஆரம்பிக்கின்றோம். சரி, அறிமுகங்கள் எல்லாம் செய்தாகிவிட்டது. புதுமுகம், அறிமுகம், பழைய முகம் எல்லாம் சரி. யாருடைய தலையிலே இன்று குண்டை வைக்கப் போகின்றோம் என்கின்ற ஒரு கேள்வி இருக்கிறது. நாங்கள் வைப்பது குண்டு அல்ல, பிரச்சனைகளை அடையாளப்படுத்துகின்ற ஒரு பொழுதுதான் இந்த பொழுது. முரண்கள் இங்கே, முடிவுகள் எங்களுடைய இல்லங்களுக்குள்ளே, எங்களுடைய சமூக வரம்புக்குள்ளே நாங்கள் எடுக்க வேண்டும் என்று நான் எப்பொழுதுமே விழிப்பதுண்டு. சரி, இந்த வாரம் நாங்கள் முரண் முடிவும் நிகழ்ச்சிக்கு எடுத்து வந்திருக்கக்கூடிய பாடுபொருள் என்ன, கருமுரண் என்ன, காட்சி வடிவம் என்ன என்பதனை உடனடியாக இப்பொழுது பார்த்து விடுவோம்.
இங்கே உமக்கு சொன்ன நீர் அங்கே மட்டும் போகக்கூடாது, எங்கேயும் போகலாம், அந்த இடத்துக்கு மட்டும் போ. எங்கட குடும்பத்தில் அப்படி போகிற பழக்கங்கள் இல்லையப்பா.
இது என்ன புது கதை கதைக்கிறீங்க? என்ன பொம்பளையில் மேடை ஏறுறது குற்றமா?
இப்போ குற்றமோ குற்றம் இல்லையோ, நாங்கள் ட்ரெடிஷனல் ஃபேமிலிலாம் வந்து நாங்கள் எங்கட குடும்பத்திலேருந்து பொம்பளையர் மேடையில் போய் பப்ளிக்காக கதைக்கிறது எங்களுக்கு விருப்பம் இல்லை. நாளைக்கு நீங்கள் கதைச்சு போட்டு வருவீங்க, 4 பேர் 4 மாதிரி கதைப்பாங்க, நாங்கள் தானே அப்புறம் அவங்கள பல்லுக்குள்ள ஈடுபடணும்.
இங்கே வாங்க, நீங்கள் எந்த நூற்றாண்டில் இருக்கிறீர்கள்?
எங்கேயும் போயிட்டு வேறும் நூற்றாண்டு இதெல்லாம் மேடை பேச்சுக்கு நல்லா இருக்கும் அம்மா. குடும்பங்கள் இருக்கைக்குள்ள ஒரு குடும்பத்துக்கு ஒரு வேல்யூ இருக்குது. என்ன
என்ன உங்களுக்கு எக்ரிமெண்ட் எழுதி தந்து விட்டவியா எங்களுடைய அம்மா அப்பா அதை ஆகப்பா பிடிக்க சொல்லி?
இங்கே
நான் எங்கண்ட கலத்துறையை நாங்கள் வெளியில கொண்டு வந்து மற்றவனுக்கு காட்ட வேணும். என்ன மேடைக்கு போனா தான் எங்கட கட்டித்தனங்கள் தெரியுமே.
சரி, நீங்க சொல்றது சரி, கலைத்துறையை செய்யுங்கோ, வீட்டில இருந்து எழுதுங்கோ, வீட்டில இருந்து ஸ்கிரிப்ட் எழுதுங்கோ, எத்தனையோ விஷயங்கள் வீட்டில இருந்து செய்யலாம்.
என்ன
என்ன மேடையில போய் இப்படி ஆடினா தான் உங்களுக்கு கலை வளருதா?
அப்ப நாங்கள் குண்டி சட்டிக்குள்ள குதிரையோட வேணும், மேடைக்கு போகக்கூடாது.
ஓ, மேடைக்கு போய் கையை எப்படி ஆடினா தான் உங்களுக்கு கலை வளருதா? எத்தனை விதத்துல கலையை வளர்க்கலாம். பிள்ளைகளுக்கு எங்கட பிள்ளைகளை அனுப்புங்கப்பா ஸ்டேஜுக்கு.
இங்க வாங்க, பேரண்ட்ஸ் வந்து முன்னுக்கு போய் செய்து காட்டினா தான் பிள்ளைகளுக்கு ஒரு ஆர்வம் பெறும். என்ன
அது நடிச்சு தான் காட்டணும் மட்டும் இல்லை. நீங்க வீட்டில் என்ன சொல்லுங்க, என்னதான் சொன்னாலும் பொம்பளையர் ஸ்டேஜில் போய் செய்யறது எங்கட குடும்பத்தில் வழக்கம் இல்லை. அது ஒரு மானங்கிட்ட வேலையப்பா பொம்பளை.
இது என்ன ஒரு புது கதையா கதைக்கிறீங்க? இதான் பாரதியே சொல்லி இருக்கிறார், பெண் அடிமையை ஒழிக்க சொல்லி. என்ன
அதெல்லாம் அப்பா மேடையில் சொல்லிக்க நல்லா இருக்கும், ஊருக்கு தான் உபதேசம் அப்பா. வீட்டுக்குள்ள கதைக்கல பாருங்கோ, எங்கேயாவது ஒருத்தர் ஒரு பொம்பளை போனா அப்புறம் நாளைக்கு 4 பேர் சிரிச்சு கதைப்பாங்களே.
இங்க வாங்க, உங்களுக்கு போயும் போயும் உங்கள்கிட்ட பெற்றார் பாரதி என்று பேரை வச்சிருக்கணுமே.
அது நீங்க தான் தப்பா நினைக்கிறீங்க. அதெல்லாம் ஊருக்கு நான் சொல்றது பிட்வீன் எங்கட குடும்பத்துக்குள்ள வந்து பொம்பளையால் போனா எப்படின்னா ஏன் பாருங்க, எத்தனை பொம்பளை கூட போறே இல்லை ஸ்டேஜுக்கு, எல்லா பொம்பளையும் போடுவேன் நம்ம எத்தனை பேர் ஏன் போறே இல்லை?
அவை கட்டித்தனம் இல்லை, அவை கட்டித்தனம் இல்லை.
கெட்டித்தனம் இல்லை, சமூகத்துக்கு கட்டுப்பட்டவன் அப்படி நீங்க நினைக்க கூடாது.
எனக்கு கட்டித்தனம் இருக்கு, எனக்கு கட்டித்தனம் இருக்கு. நான் படிக்கிற காலத்துல இருந்து மேடை நாடகங்கள் நடிச்சு கொண்டு வந்தேன். நான் உங்கள்கிட்ட வந்து நான் புதுக்க கேட்கலே.
நீங்க படிக்கிற காலத்துல நடிச்சீங்க, அப்ப அந்த வயசு வேற, இப்ப உங்களோட வயசுக்கு ஏற்ற நடங்கோ.
அப்படி சொல்ல இயலாது. நீங்கள் இப்படி பொம்பளைகளை அடிமைத்தனமா பார்க்காதீங்க.
இது அடிமை இல்லை, உங்களுக்கு எல்லா சுதந்திரம் இருக்குது. இந்த ஒன்றை மட்டும் ஒரு பரஸ்பர எங்களுக்கு நம்பிக்கை மாதிரி பரஸ்பரர் விட்டு கொடுக்குற மாதிரி இதை மட்டும் விட்டு கொடுங்கோ, நீங்க போக வேண்டாம் ஸ்டேஜுக்கு.
இல்ல, நீங்கள் தப்பா நினைக்கிறீங்க.
சரி சரி, பார்த்தோம் அன்புறவுகளே, ஒரு குடும்பத்துக்குள்ளே இருக்கக்கூடிய கணவன் மனைவிக்கு இடையிலே வரக்கூடிய ஒரு முரண்பாட்டினுடைய ஒரு வெளிப்பாடு தான் இந்த விடயத்தை நாங்கள் பார்த்திருக்கிறோம். மிக அண்மை காலமாக நான் சந்தித்த குடும்பங்களுக்குள்ளே அந்த குடும்பத்தை சார்ந்த ஆண்களும் பெண்களும் என்னுடன் பகிர்ந்து கொண்ட பல விடயங்கள் இருக்கின்றன. இது பல பல மாதங்களுக்கு மேலாக நான் அறிந்த ஒரு விடயங்கள் தான். இது கிடப்பிலே கிடந்து பல பேருடைய பல துறை சார்ந்த நிபுணர்களினுடைய பரிசீலனைக்கு பின்னர் இது பொது தளத்திலே பேச வேண்டும், பேசலாம் என்கின்ற ஒரு முடிவுக்கு பின்பு நாங்கள் எடுத்து வந்திருக்கின்றோம். குறிப்பாக இந்த பெண்களை என்பதற்கு அப்பால் இந்த பாத்திரங்கள் அப்படி பாகமாடி இருக்கின்றன. ஆனால் நான் பார்த்திருக்கின்றேன், தங்களுடைய பெண் குழந்தைகளை, அது 18 வயதாக இருந்தாலும் 20 வயதாக இருந்தாலும் 25 வயதாக இருந்தாலும், தங்களுடைய பெண் பிள்ளைகளை மேடைக்கு அல்லது பொது வழிக்கு ஒரு அவைக்காற்றுகைக்கு, வெறும் நாடகத்துக்கு மட்டுமல்ல, ஒரு விளையாட்டு நிகழ்ச்சியாக இருக்கலாம், அல்லது ஒரு பாடல் நிகழ்ச்சியாக இருக்கலாம், ஒரு கேம் ஷோவாக இருக்கலாம், தொலைக்காட்சியாக இருக்கலாம், மேடையாக இருக்கலாம், அனுப்ப தயாராக இருக்கக்கூடிய ஆண்கள் தங்களுடைய மனைவியை இந்த பொது மேடைக்கு அனுப்புவதற்கு தயாராக இல்லை என்கின்ற ஒரு விடயம் வெளிப்படையாக இருக்கின்றது. எனக்கு தெரிந்த பல பெண்கள், ஆற்றல் உள்ளவர்கள் ஆற்றல் இல்லாதவர்கள் என்பது வேறு ஒரு பொழுது, ஆனால் ஒரு மேடையிலே போய் தோன்றுவதற்கு அல்லது சில வரவேற்புரையோ வாழ்த்துறையோ எது வென்றாலும் சொல்வதற்கு, ஒரு பொது மேடையிலே தன்னுடைய முகத்தை காட்டுவதற்கு தங்களுடைய மனைவியருக்கு அனுமதியை மறுக்கிறார்கள். தன்னுடைய மகளுக்கு அனுமதிக்கின்ற தந்தை இன்னொருவருடைய மகளாக இருக்கக்கூடிய தன்னுடைய மனைவியை அனுமதிப்பதில்லை என்பதுதான் இந்த விடயமாக இருக்கின்றது என்று நான் நினைக்கின்றேன். இந்த பாத்திரங்களுடன் மிக வேகமாக நாங்கள் பேசிவிட்டு வருகின்ற பொழுது இந்த விடயத்தை புரிந்து கொள்ளலாம். இதில் ஒரு விடயம் அடிக்கோடிட வேண்டும். இந்த நிகழ்ச்சி, இந்த அமர்வு பெண் விடுதலை பற்றி பேசுகின்ற ஒரு பொழுதல்ல, பெண்ணுரிமை பற்றி பேசுகின்ற ஒரு பொழுதல்ல, ஆணடிமை பற்றி பேசுகின்ற ஒரு பொழுதும் அல்ல. இங்கே மிக தெளிவாக நாங்கள் அந்த விசாலமான பரப்புக்குள் செல்வோமாக இருந்தால் நாங்கள் செல்ல வேண்டிய அந்த இலக்கின் ஓட்டை வழியே புகுந்து வெளியேறுபவர்களாக ஆகிவிடுவோம். மிக நிதானமாக கவனமாக நாங்கள் பேசுவோம். இந்த ஆண்கள் தங்களுடைய மனைவியரை பொது தளத்திலே மற்றவர்களுக்கு பகிரங்கப்படுத்துகின்ற இந்த தளங்களிலே அவர்கள் பங்கு பெற்றக்கூடாது என்று நினைப்பதனுடைய உளவியல் பின்னணி என்ன என்பதுதான் இன்றைய பார்வையாக இருக்கின்றது. ஏனென்றால் இது பெண்ணடிமை என்று பார்த்தால் தன்னுடைய மகளையும் அனுமதித்திருக்க மாட்டார்கள். மகளை அனுமதிக்கிறார்கள் எத்தனையோ தந்தையர்கள், ஆனால் தன்னுடைய மனைவியை அனுமதிப்பதில்லை என்றால் அங்கே வேறு ஒரு பிரச்சனை, வேறு ஒரு பிம்பம் அங்கே இருப்பதாகத்தான் நான் உணர்கின்றேன். நீங்களும் அப்படி உணர்ந்தால் உங்களுடைய அனுபவங்களோடும் உங்களுடைய கருத்துக்களோடும் அழைப்பில் வாருங்கள். இப்பொழுது இந்த பாத்திரங்கள் பற்றி ஒரு சில பார்வை டாக்டர் வாங்க. சரி டாக்டர் விவேக், உங்களோட பாத்திரத்துக்கு ஒரு பேர். விவேக்குடையும் மனைவிடையும் பிரச்சனை இல்லை தானே?
இல்லை இல்லை இல்லை, என்னுடைய பாத்திரத்துக்கு பெயர் பாரதி.
சொல்லுங்க. பாரதியோ அவர் சொல்லியிருந்தார் என்ன, சுப்பிரமணிய பாரதியா இல்லாட்டி சும்மா சும்மா பாரதி?
ஓ ஸோ பாரதி இப்போ நிறைய பாரதி இருக்குது, அதில் நானும் ஒரு பாரதி.
நீங்க வெறும் தாசா லாடு லபக்கு தாசான்னு கேட்டவன். சரி, பாரதி. இப்ப பாரதி என்ற பேருக்கும் உங்களோட வாழ்வுக்கும் தொடர்பு இருக்கும் அப்படின்ற ஒரு சென்டிமெண்ட் உங்களுக்கு இல்லை தானே?
இல்லை, ஆனால் பாரதி மாதிரி நான் எல்லா பெண்களும் எல்லா விதத்திலும் நான் சப்போர்ட் பண்ணுறேன். ஒரு விதமான ப்ராப்ளம் எங்களுக்கு இல்லை. இல்லை நான் பெண் அந்த கதை இல்லை. எங்கட இப்போ ப்ராப்ளம் வந்து இவ ஸ்டேஜில் போய் ப்ரோக்ராம் செய்யக்கூடாது, அது ஒரே ஒரு பிரச்சனை.
ஏன் ஏன் என்றதான் கேள்வி.
ஏனெண்டா எங்கட குடும்பத்தில் பெண் கல்யாணம் கட்டி இப்போ 10 வருஷம், பிள்ளைகள் இருக்கணும், எல்லாம் சந்தோஷம், 3 பேர் இருக்கணும், எல்லாம் சந்தோஷமா, ஒரு ப்ராப்ளம் இல்லை.
எவ்வளவு காலம் நீங்க கல்யாணம் கட்டி? 10 வருஷம். பிள்ளை எல்லாம் இருக்கு. எத்தனை பேர்?
இது ஒன்றில் மட்டும் விட்டு தராது.
பொம்பளை பிள்ளை இருக்கா உங்களுக்கு?
பொம்பளை பிள்ளை இருக்குது, 3 பிள்ளைகள் இருக்கணும், அவையெல்லாம் ஸ்டேஜில் போய் ப்ரோக்ராம் செய்யணும், இவ தான் ட்ரைன் பண்ணுறது.
இல்லை, இப்போ உங்களோட பொம்பளை பிள்ளைக்கு எத்தனை வயசு?
பொம்பளை பிள்ளை 15 வயசு. மற்ற சாரி 15 இல்லை, கல்யாணம் கட்டுனதாங்க, லவ் பண்ணி கனகாலம்.
ஏன்னா கல்யாணம் கட்டி 10 வருஷம் பண்ணுறீங்க, பொம்பளை பிள்ளை 15 வருஷம்.
சரி அதை விடுங்களேன்.
ஆ சரி, ஓகே, ரைட்.
பொம்பளைக்கோ ஓ நீங்கள் பர்சனலாக்கா போகக்கூடாதோ.
நான் உங்களோட பர்சனலுக்குள்ள போகல, போகக்கூடாது. சரி, இப்போ அந்த பொம்பளை பிள்ளையே 15 20 25 வந்து பிள்ளையே மேடை ஏறுறதுல உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஓ என்னுடைய பிள்ளை ஓ ஓ ஓ பொம்பளை பிள்ளை மேடைக்கிறது எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
மனைவி ஏறக்கூடாது.
மனைவி தான் போகக்கூடாது.
இவ இன்னொரு ஆளுக்கு பிள்ளை தானே.
அவக்கு பிள்ளை, எனக்கு மனைவி.
ஏன் என்றுதான் இப்போ உங்களுக்கு என்ன அதான்
என்ன பிரச்சனை என்று சொன்னா இதெல்லாம் நீங்க மேடையில கேட்க கேட்க நல்லா இருக்கும். உண்மையா என்ன பிரச்சனைண்டா, ஒரு பொம்பளை ஸ்டேஜில் போய் ப்ரோக்ராம் செய்தா இவ வந்து ஒரு ப்ரோக்ராம் ஒரு கதைக்கு 2 குரூப் இருக்குது, இவவை பற்றி நாளைக்கு நோட அசிங்கமாக கதைச்சா எனக்கு கேட்க மனசு தாங்காது. மற்ற ஆம்பளையில தாக்கினா பரவாயில்ல.
இல்லை, என்ன மாதிரி அசிங்கமாக யாரு கதைக்கிறது, பெண்களா ஆண்களா?
இப்போ மற்ற குரூப் கதை இப்போ நம்ம ஆம்பளையோ பொம்பளையோ சொல்ல என்னத்துக்கு இதில் போய் எப்படி யாரும் அப்போ ஒரு ப்ரோக்ராமில் அப்படி என்ன இல்லை, ஒரு ப்ரோக்ராம் போய் செய்கிறா, 2 கட்சி இருக்கண்டா, மற்ற கட்சி இவக்கு எதிரானாக்கள் சொன்னால் இவ என்னத்துக்கு இதில் போய் செய்கிறான்னு உடனே நல்லதை சொன்னால் பரவாயில்ல.
குரூப்ன்றது நீங்கள் சொல்கிற பிள்ளைங்க இந்த ஆவா குரூப்பா அப்படி இல்லை, அவைக்கு எதிர்கட்சி இருக்கிறன்ற உங்களுக்கு எப்படி தெரியும்? அப்படி இருக்கா?
இல்லை ஒரு ப்ரோக்ராம் போனால் 4 விதமாக கதை, எல்லாட்ட கண்ணும் ஒரே மாதிரி இல்லை.
இல்லை, இப்போ இதே பிரச்சனை இதே எதிர்கட்சி உங்களோட மகளுக்கும் பெறலாம் தானே?
மகள் சின்ன பிள்ளை, அவைண்ட வயசுக்கு வேற விஷயம். இது நாங்கள் எங்களோட வயசுக்கு ஏற்ற பொம்பளை எல்லாம் வீட்டில் நாங்கள் அவைய தாக்கினா எங்களுக்கு எங்களை சண்டை கிழக்கிறோன்னா மனைவி சொல்கிறோம், அதுதான் இன்டராக்டாக சொல்ல.
இப்போ ஆக்டிவ் உங்களோட மனைவிக்கு
நீ வந்து அம்மாவாக இருங்கோ, பிள்ளைகளுக்கு எல்லா டேலண்டையும் பழக்கி விடுங்கோ, எல்லாம் செய்யுங்கோ, எக்ஸப்ட் இதில் போய் செய்ய வேண்டாம்.
அப்போ இந்த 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 குரூப் ஒரு எடுகோலாக அந்த குரூப் அப்படி கதைக்காது என்று வச்சுக்கொண்டால் நீங்கள் விடுவீங்களா?
குரூப் கதைக்கான சமுதாயத்தில் எத்தனையோ பேர் எத்தனை பேர் இருக்கணும். என்ன நாங்களாவே கதைக்கணும் பாருங்க. ராமரே கொண்டு அங்கே சீதையை விட்டது அந்த பிரச்சனைலாம் எனக்கு வர வேண்டாம். எனக்கு நான் மடியில் செய்வேன், பிள்ளையர் செய்யுங்கள், எல்லாரும் செய்வேன்.
நீங்கள் மேடையில் நிகழ்ச்சி செய்வீங்களா? அப்போ சில பேர் இப்போ நான் எனக்கு சரியோ தெரியல, உங்களை விட இவ ஷைன் பண்ணிடுவான்னு ஒரு ஜெலஸ் அப்படி.
அப்புறம் அப்படி ஒன்று ப்ராப்ளம் இல்லை எங்களுக்கு. என்னென்னா பொம்பளைகள் இருக்கீங்களா அது மாதிரி பாருங்க. இப்போ நீங்கள் சினிமா நடிகையெல்லாம் பார்க்குறோம், எல்லாரும் விரும்புகிறோம், யாரும் கல்யாணம் கடை விரும்புகிறோமே,
மற்ற பொம்பளை நடிக்க நீங்கள் பார்த்துருக்குறீங்க
சும்மா பார்க்குற முடிய குடும்ப வீட்டுக்கு கொண்டு பார்க்குறோமே. நோ நோ நோ, அது அவ்வளோத்தோடு. ஏன்னா அவன் ஸ்டாண்டர்ட் எங்களுக்கு அதான். அது சும்மா கண்ணுக்கு ரசிக்க, இது குடும்ப குல விளக்கு, குத்து விளக்கு
இல்லை? இப்போ உங்களோட மனைவி மேடையில் போனால் மற்றவர்கள் பார்ப்பார்கள் என்றால் நீங்கள் மற்றவர்களுடைய மனைவி மேடையிலையோ திரைப்படங்களில் வரைக்கும் நீங்கள் பார்க்காமல் இருந்திருக்கணும்.
அப்படி என்று. இப்போ இது வந்து நாங்கள் இது இப்போ அவ வந்து சினிமா காசு கொடுத்து மேலே வெறியணும், இவ வந்து ஒழுங்காக இருக்கிற பிள்ளைகள் அப்போ அதில் போனால் பேர் கட்டுப்போம்.
சரி, பார்ப்போம். பாரதியினுடைய கருத்தின்படி பாரதி தன்னுடைய மனைவியை மூடி காட்ட விரும்புகிறார், மற்றவருடைய மனைவியை திறந்து பார்க்க விரும்புகிறார் என்பதை போலதான் அவருடைய கருத்து இருக்கின்றது. என்னுடைய மனைவியை நான் பகிரங்க தளத்துக்கு அனுப்ப மாட்டேன், நான் வேறு பெண்கள் நடித்தால் பார்ப்பதிலே ஒரு பிரச்சனை இல்லை, சினிமாவை பார்ப்பதிலே ஒரு பிரச்சனை இல்லை. இந்த இடத்துல ஒரு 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 விதமான மன வடுவினுடைய ஒரு அளவான கோடு பின்னாலே இருப்பதை நான் புரிந்து கொள்கிறேன். நீங்கள் அவ்வளவு தூரம் புரிந்து கொள்கிறீர்களோ தெரியவில்லை, புரிந்து கொண்டவர்கள் உங்களுடைய அழைப்புகளோடு வாருங்கள். இப்பொழுது ராஜேஷ், உங்களோட பற்றி. சரி ராஜேஷ், உங்களோட பாத்திரத்துக்கு ஒரு பேர்?
சுமதி.
சுமதி. சரி சுமதி, நீங்கள் காதல் திருமணமா கல்யாண திருமணமா அந்த பேச்சு திருமணமா?
நாங்கள் காதல் திருமணம்.
திருமணம். சுமதியின் சுந்தரி என்று அப்போ சொல்லியிருப்பார்.
ஓ, அப்படித்தான்.
சரி, இப்போ எவ்வளோ காலமாக இப்போ நீங்கள் உங்களுக்கு இந்த கலைத்துறையில் சின்ன தொடக்கம் ஈடுபாடு இருக்குன்னு சொன்னீங்க. இப்போ தான் முதல் தரம் கல்யாணம் கட்டிட்டு நீங்கள் மேடை ஏற போகிறீங்களா, இல்லாட்டி முதல்ல மேறி இருக்கிறீங்களா?
நான் படிக்கிற காலத்துலேருந்து மேடை இதுதான் முதல் தடவை.
இல்லை இல்லை, இவரை கல்யாணம் கட்டின பிறகு ஏன் இவ்வளோ காலம் நீங்களே ஏன் மேடை ஏறையில்லை?
எனக்கு அந்த அந்த ஐடியா வரையில என்னென்னா, நான் இப்போ தமிழ் ஸ்கூலில் போன பிறகு தான் என் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லினா உனக்கு நல்ல டேலண்ட் இருக்குது, நீர் ராஜேஷ் மேடை ப்ரோக்ராம் செய்யுமாண்டு. அப்போ நாங்கள் ஒரு
ராஜேஷா சுமதியா? சுமதி.
சுமதி அப்போ சொல்லிச்சுன்னா உமக்கு நல்ல டேலண்ட் இருக்குது, நீர் போய் செய்யணும்.
ம்.
அப்போ இவர்கிட்ட வந்து கேட்டால் இவர் அடி எடுக்கல முடியாண்டு நிற்கிறார். என்ன எனக்கு அவ்வளோ வேதனையாக இருக்கு. என்ன
இல்லை, ஏன் நீங்கள் நினைக்கிறீங்க இவர் ஏன் மறைக்கிறார்? நீங்கள் அவர் குரூப் பிள்ளையா கதைக்கும்னு சொல்கிறார்.
அவர் அந்த சொசைட்டியை பயப்படுறார்.
என்ன பயம்?
அந்த தன்னை பார்த்து கேவலமாய கதைப்பினம் வெட்ட மனுஷி மேடையில் நின்று நாடகம் ஆடுது.
இல்லை, அப்படி சொசைட்டி கதைக்கிற சொசைட்டி அங்கே இருக்குது.
ஒரு சிலர் கதைக்கணும் போல இருக்குது, அப்படி இல்லை இந்த வெளிநாட்டை பொறுத்தவரையில இல்லை. ஆனால் அவருக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கு பாருங்க. ஏனென்றால் அவருக்கு இப்படியான ப்ரோக்ராம் செய்ய தெரியாது, அதுதான் மெயின்.
ஆ, அப்படித்தான் நீங்க நினைக்கிறீங்க, அவர்கிட்ட உள்ள தாழ்ச்சிக்களால் உங்களை விடுற இல்லைன்னு சொல்லி.
ஓ ஆமாம்.
அவர் தன்னுடைய மகளை அனுமதிப்பேராம். ஆனால் உங்களை பெண்கள் அது அப்படி மனைவி என்றால் அவர் ஒரு இப்படி இருந்தால் தான் மதி.
ஆனால் இவரில் ஒரு பழக்கம் இருக்குது, வெளியில் போய் புளியை தட்டுவார்.
ம்
ரெண்டா நான் மனசுக்கு கார் வேண்டி கொடுத்துருக்குறேன், காஞ்சிபுரம் வேண்டி கொடுத்துருக்குறாண்டு.
ம் ம்
காரம் இல்லை, காஞ்சிபுரம் இல்லை, வெளியில் போய் புளி கொண்டே இருப்பார்.
உண்மையாக வேண்டி தரையில்லை காரும் காஞ்சிபுரம்.
சேச்சி வெட்ட வேலை, வெளியில் ஒரு முகம், வீட்டுக்கு ஒரு முகம்.
ம்
இப்போ என்னண்டா எந்த மேட ப்ரோக்ராமை தடை செய்கிறதா இவற்ற மெயின்.
அதுக்காக சில காரும் காஞ்சிபுரம் வேண்டி தர தெரியல. சரி, நல்லது. சுமதியினுடைய கருத்தை கேட்டிருந்தோம். திருமணமாகி இவ்வளவு காலம் வந்து எனக்கு அப்படி ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை. ஆனால் என்னிடம் ஆற்றல் இருந்தால் அதை இப்பொழுது வெளிப்படுத்துகின்ற பொழுது இப்படியான பிரச்சனை வருகின்றது என்று எங்களோட ஒவ்வொருவர் வீட்டுக்குள்ளும் அல்லது எங்களுக்கு தெரிந்தவர்கள் வீடுகளுக்குள்ளும் அல்லது எங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் வீடுகளுக்குள்ளே அந்த குடும்பங்களுக்குள்ளே இந்த பிரச்சனை நடந்திருக்கும். எங்களுக்கு ஆட்கள் தேவையில்லை, ஆட்டங்கள் தான் தேவை. சம்பவங்களை உதாரணங்களாக கூறிக்கொண்டு அல்லது உங்களுடைய அனுபவத்திலிருந்து இதை சில குடும்பங்கள் மிக நாசூக்காக இதை கையாண்டிருப்பார்கள். ஆனால் இதை எல்லோருமே சொல்கின்ற ஒரு விடயம், சமூகத்திலே இன்றைக்கு 21ஆம் நூற்றாண்டு என்று சொல்கின்றோம், வளர்ச்சியடைந்த மிக பெரும் நாடுகளினுடைய மதில்களின் நடுவே வாழ்கின்றோம் என்று நாங்கள் நெஞ்சு நிமிர்த்தி பேசிக் கொண்டிருக்கின்றோம். பெண் விடுதலை, பெண்களுக்கு மிக சுதந்திரம். அவர் சொன்னதைப் போல காரம் காஞ்சிரோ மட்டுமல்ல, வேலைக்கு போகிறார்கள், மிக சுதந்திரமாக இருக்கிறார்கள், தனியாக முடிவெடுக்கிறார்கள், அவர்களுக்கு விருப்பமானதை செய்கிறார்கள். சமையல் கட்டிலிருந்து பெண்கள் வெளியேறி எத்தனையோ காலமாகிவிட்டது, இன்னும் அகைப்பை பிடித்துக் கொண்டிருக்கின்றோம், இன்றைய அகைப்பை பிடிப்பவர்கள் அதிகமாக ஆண்களாக இருக்கிறார்கள் என்றெல்லாம் நாங்கள் பேசினாலும் கூட இந்த இடத்திலே முடிவெடுக்கின்ற ஒரு உரிமையினை ஆண் தான் வைத்துக் கொள்வதாகவும், அல்லது பெண்களை இந்த மேடையிலே கொள்கின்ற பொழுது எங்களுடைய சமுதாயம் அது ஆண்களும் பெண்களும் கலந்து அந்த சமுதாயத்தினுடைய பார்வை அப்படியாகத்தான் இருக்கின்றதா என்கின்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. எத்தனையோ பெண்கள் எத்தனையோ விதமான சவால்களை தாண்டி பல சாதனைகளை புரிந்தாலும் கூட இன்று இல்லத்துக்குள்ளே குடும்பச் சுவர்களுக்குள்ளே பெண்கள் மீது இப்படியான ஒரு பார்வை இருக்கத்தான் செய்கிறதா என்பதை பற்றித்தான் நாங்கள் பேச போகின்றோம். இங்கே பேருகா இருக்கிறீங்கள், இந்திரகுமார் இருக்கிறீங்கள், உங்களுடைய கருத்துக்களை கேட்போம். நேயர்களுடைய அழைப்பு வந்தால் நேயர்களுடைய கருத்துக்களை நாங்கள் எடுத்துக்கொண்டு செல்லலாம். பேருகா, இப்போ நீங்கள்
இல்லை, எனக்கு டாக்டர்கிட்ட எனக்கு ஒரு கேள்வி இருக்குது.
பாரதிட்டு
பாரதிட்ட ஆக்சுவலா சமூகம் என்ன பேசுமென்று நினைக்கிறீங்க? நீங்க சமூகம் பேசுறதை தான் பார்க்கணுமென்று நினைச்சா சமூகம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பேசும்.
ஓ ஓ
நீங்க நல்லா இருந்தாலும் பேசும், கெட்டு போனாலும் பேசும். சமூகத்துக்காக நீங்க வாழல, நீங்க உங்களோட வாழ்க்கையை உங்களுக்காக வாழ்றீங்க. வாழ்க்கைன்றது என்ன? வெறுமனமே மனைவியை கல்யாணம் செய்து பிள்ளை குட்டி பெறதுக்காக மட்டும் நீங்க மனைவியை கல்யாணம் செய்யலை. உங்களுக்கு மனைவி ஆகிறதுக்கு முன்னாடியே இன்னொருவரோட மகளா இருந்தவா அவ அங்க எவ்வளவு சுதந்திரமா இருந்தான்றதை அவ உங்களுக்கு சொல்லியிருக்க முடியாது. அப்படி நீங்க அவ சொல்லி இருந்து நீங்க அவங்களோட உணர்வுகளை புரிஞ்சு கொண்டிருந்தா இன்றைக்கு இந்த நிலைமை வந்திருக்கான்னு நான் நினைக்கிறேன்.
இல்லை, என்ன சொல்லுங்க, ஒரு உதாரணமாக உண்மையாக நடந்த விஷயம். என்னுடைய நண்பர் ஒருத்தர் நடிக்க வாரவர், அவரே அவருடைய நண்பர் சொன்னவர், நீ இதில் போய் நடிக்கக்கூடாது, நடிச்சியன்னா நாளைக்கு பிள்ளைக்கு கல்யாணம் செய்யக்கல, அவர் இந்த டிவியில் ஆடுறவர் என்று சொல்லி நிப்பாட்டிட்டார். அப்புறம் ஆணே மதிக்கிறவர், இந்த ஒய்ஃப் போனால் சுமதி போனாண்டா என்ன இப்படி எங்கட குடும்பத்தினால பிள்ளைகளுக்கு கல்யாணம் செய்யலும்? அவ சொல்றவே அம்மாவை சந்தையில பார்த்தா அப்படி சொல்றவே இல்லை. அப்பா எங்கட பேர் இல்லை அகட்டு போயிடும். பிள்ளைகளுக்காக நாங்கள் விட்டு கொடுக்கத்தானே வேணும் சமுதாயத்தை.
இல்ல, மகளோட ஆசைக்கு உங்களால இடம் கொடுக்க முடியிறப்போ ஏன் மனைவியோட ஆசைக்கு உங்களால இடம் கொடுக்க முடியல?
ஓ, மனைவியின் மகளின் வயசு வேற, சின்ன பிள்ளை, அவவுக்கு சொன்னா இவ்வளவு தாங்கா. இது வந்து பெரிய ஆள்,
உங்களோட மகளும் நாளைக்கு இன்னொருத்தருக்கு மனைவியாக போறா. அப்போ உங்களோட மருமகன், அதாவது உங்களோட மகளை கல்யாணம் பண்ணிக்க போறவர் இதே கண்டிஷன்ஸ் போட்டா உங்களால ஏற்றுக்கொள்ள முடியுமா?
அது அவைண்ட பிரச்சனை.
முடியாதுல்ல?
அது வந்து என்ன நடக்குதோ அவற்றை எண்ணத்துக்கு அவைண்ட குடும்பம் ஒற்றுமையா போடும்.
இல்ல. அந்த சந்தர்ப்பத்துல நீங்கள் ஒரு தகப்பனா இருந்து பேசுவீங்களே தவிர ஒரு மனைவியோட, அதாவது அவற்றை உங்களோட மகளோட ஸ்டேஜ்ல இருந்து பார்க்க மாட்டீங்க.
இப்போ எங்களுக்கு மகள் சந்தோஷமோ மனைவி சந்தோஷமோ அதல்ல பிரச்சனை. எங்களோட குடும்ப கட்டுப்பாடு ஒரு சமுதாயத்தில் வந்து எங்களுக்கு ஒரு பேர் கேட்கல. இந்த எங்களோட பொம்பளையோ ஸ்டேஜுக்கு போனால் எங்களோட குடும்பத்தின் பேர் போயிடுமென்னு தான் பயப்படுறோம். இந்த சமுதாயத்துக்கு பயப்படுறோம் நாங்கள்.
இதை குத்தகைக்கு எடுத்த மாதிரி பேசுறீங்க, மனைவியை குத்தகைக்கு எடுத்த மாதிரி பேசுறீங்க.
சமுதாயத்துக்கு இல்லை இல்லை
இதுக்கு மட்டும்தான் நீங்க வந்தாய், எனக்கு சமைக்கிறதுக்கும் உடுப்பு துவைக்கிறதுக்கும் பிள்ளை ஊட்டிய அதற்காக வரல.
சமுதாயத்துக்கு இல்லையே எல்லா விதமான ஃப்ரீடமாக நடக்கணும் தானே.
அவங்க அவங்களுக்குண்டான சில உணர்வுகள் இருக்குது. வாழ்க்கைன்றது எல்லாத்தையும் பகிர்ந்து கொண்டு போறதுக்கு தான்.
ஆக ஸ்டேஜில் நடிக்கிறோண்டு தான் உங்களுக்கு உணர்வு. எத்தனையோ இருக்கேக்கு இதை மட்டும் விட்டு கொடுத்தானே, மற்ற எல்லாம்
சந்தோஷத்தை மட்டும் துன்பத்தை மட்டும்தான் பகிர்ந்து கொள்றதுக்கு இல்லை வாழ்க்கை.
ஓ மற்ற எல்லாம் இருக்கிறானே சந்தோஷமா.
வாழ்க்கை அவங்களுக்கான ஸ்பேஸை கொடுங்க, அவங்களுக்குன்ற ஒரு ஸ்பேஸ் இருக்குது, அதை கொடுங்க.
ஓ மற்ற விதத்துல எல்லா விதமான உரிமை சந்தோஷமா தான் இருக்கணும். இதொண்டை மட்டும் தானே நாங்கள் கேட்கிறோம், இதொண்டை மட்டும் தானே விட சொல்லி சொல்றேன்.
அப்ப மனைவி மேல உங்கள்ட்ட குடிய விட சொல்லி கேட்கிறப்போ ஏன் விட மாட்டேன்றீங்க? அது உங்களோட நன்மைக்காக கேட்கிறாங்கல்ல.
அல்ல குடிய விட ஓ அப்படி அது நீங்க குடிக்கிறதே கேட்கணும், என்னையும் கேட்குறீங்க.
இல்ல, சாதாரண ஒரு ஆண் வர்க்கத்திட்ட நான் கேட்கிறேன் இந்த கேள்வி.
ஆண் இது ஆண் வட்டம் பெண் வட்டம் பிரச்சனை இல்லை, எங்கட பர்சனல் ஃபேமிலி ப்ராப்ளம் ரெண்டு பேருக்குலாம் இது ஒரு விஷயம் தான் ஒத்து வருது இல்லை. எனக்கு என்னன்னா எனக்கு சமுதாயத்துக்கு பயமா இருக்குது. எந்த சமுதாயம் என்னதான் பெருசாக கதைச்சாலும் அங்கால போய் எங்களை எங்களை சமுதாயத்திலே ஒரு ஒரு நல்ல விஷயங்கள் வரைக்கும் எங்களை ஒதுக்கி வச்சிருவினோம். இவட்ட வைஃப் அவன் அங்கே ரெண்டு ஸ்டேஜில் ஆடுறவா அவ உண்டு. அப்போ எங்களுக்கு நாளைக்கு
சமுதாயம் அவங்களுக்கு வேலை தந்துச்சு, சமுதாயம் அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து இல்ல
சமுதாயத்துக்கு கொஞ்சம் ஒத்து போகாட்டி எங்களோட வாழ்க்கையை இருக்கே இல்லாத எங்க சமுதாயத்துக்கு பயப்படத்தானே வேணும் கொஞ்சம்.
ஊரோட ஒத்து போகத்தான் வேணும்.
ஓ
அதுக்காக முற்று முழுதாக ஊருக்காக வாழ முடியாது, ஊருக்காக நடிக்க முடியாது. நீங்க ஊருக்காக வாழ்றீங்கன்னா நீங்கள் நடிக்கிறீங்க, நீங்கள் உங்களோட தனித்துவத்தை இழந்துட்டீங்க.
இல்லை, இப்போ இந்த இடத்துல பேருக்கா ஒரு விஷயம் சரி, நீங்கள் நிறைய கேள்விகள் அவர்கிட்ட கேட்டீங்க, அவரும் தனக்கான பிரச்சனையை சொன்னார்.
நீங்கள் நீங்களா வாழ வேணும்.
இப்போ என்ன இருக்கக்கூடிய பிரச்சனை, அவர் மிக மிக வேதனையோட ஒரு விஷயம் சொன்னால் எனக்கு மனைவிக்க முடியல, எங்களுக்கு குடும்பம் நல்லா இருக்குது, எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த ஒரு பிரச்சனை அவர் என்னன்னு சொன்னால், இப்போ நாங்கள் எல்லாம் புரட்சி செய்யலாம் அப்படின்னு சொல்லாமல், நான் இப்போ நாளைக்கு வந்து அவர்கள் அப்படி பழிக்கக்குள்ள நான் என்ன, அவர் என்ன செய்யலாம், அவர் எப்படி அதை எதிர்கொள்ளலாம்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அதை சொல்லுங்க.
நீங்க தெளிவா சொல்லலாம், என்னோட மனைவி தான் என்னோட உலகம். நான் அவளோட வாழ்க்கையை பகிர்ந்து கொள்ளத்தான் வந்தேன். நான் அவ அடக்கி அடக்கி என்னோட விருப்பு வெறுப்புகளை மட்டுமே நிக்கிறதுக்காக நான் இல்லை.
இல்லை அதை விடுங்க, அதெல்லாம் ஒத்துக்கொள்றோம். ஸ்டேஜில் நின்று ஒரு ஆள் ப்ரோக்ராம் என்ற வைப் செய்யக்க ஸ்டேஜில் ஏன் விட்ட நீங்கள் மரியாதை இல்லைன்னு சொன்னால் நான் என்ன சொல்ல முடியும்? அதுதான் என்ற பிரச்சனை.
இது அதே பிரச்சனை. அதை பார்க்குற கண்ணோட்டம் தப்பா இருக்குது. தெளிவா நீங்க சொல்ல முடியும். நீங்க பாக்குற கண்ணோட்டம் தப்பா இருக்குது. என்னோட மனைவியோட விருப்பம் நான் அதை நிறைவேற்றணும், அதுல எனக்கு ஒரு சந்தோஷம்.
இப்போ பாருங்க, சினிமா நடிகையெல்லாம் பார்த்து சந்தோஷப்படுறீங்க. ஒரு சினிமா நடிகை கல்யாணம் பண்ணி கொண்டுறேன்னா சம்மதிப்போம். சிச்சி அதெல்லாம் உங்களுக்கு வேண்டாம் பண்ணுவீங்க.
எத்தனையோ பேர் கல்யாணம் பண்ணி, அப்ப சினிமா நடிகைகள் யாருக்குமே கல்யாணம் ஆகவே இல்லையா?
இல்லை இல்லை, நீங்கள் இப்போ உங்களோட குடும்பம்னா அதெல்லாம் அப்போ நீங்களே ஒத்துக்கொள்ள மாட்டீங்க. அதே மாதிரி எந்த பொம்பளைய நாளை பார்ப்பீங்க,
அப்ப Tamil Cinema வில் இருக்கிற எந்த நடிகைகளுக்குமே கல்யாணம் ஆக இல்லையா? அவர்களுக்கு அப்பா இல்லையா?
அதை வேறு, அவைந்த லெவல் வேறு. நான் சொன்னேன், எங்கட குடும்பம் வந்து ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் குடும்பம். மிடில் கிளாஸ் குடும்பம்ண்டா இவ பயந்து என்னுடைய பொம்பளைக்கு அந்த நாங்கள் உயர்தரத்தில் போனோம்டா எல்லாத்தையும் சமுதாயத்தை மீறி நடக்கலாம். நாங்கள் ஒரு அவரேஜான ஒரு சாதாரண குடும்பம் பண்ணிக்கல, நாங்கள் சமுதாயத்துக்கு பயந்து தான் ஆகணும்.
நீங்க முற்று முழுதா சமுதாயத்துக்காக வாழ்றீங்கன்றது மட்டும் தெளிவா தெரியுது எனக்கு இதுல இருந்து.
நல்லது. ஒரு நேருடைய அழைப்பு நீண்ட நேரமாக அழைப்பில் இருக்கின்ற அவருடைய அழைப்பையும் எடுத்துக்கொண்டு நாங்கள் இடைவெளிக்கு செல்ல வேண்டும். இடைவெளியின் பின்பு மீண்டும் இந்திரகுமார் பேருகா, நீங்கள் உங்களுடைய கருத்து வருகின்ற பொழுது நீங்கள் எப்பொழுதெல்லாம் இந்த கருத்து உங்களுக்கு வருகின்ற அந்த இடத்தில் நாங்கள் பேசலாம். ஒரு நேர் அழைப்பில் இருக்கின்றார். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம், யார் பேசுறீங்க?
நான் விஜி கதைக்கிறேன், லண்டன்ல இருந்து.
யார் பேசுறீங்க?
விஜி கதைக்கிறேன்.
வணக்கம் விஜி, வணக்கம், சொல்லுங்க.
வணக்கம் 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 அண்ணா. பாரதி சுப்பிரமணிய பாரதியா இருந்தா இப்ப தலையில கை வச்சு அழுது இருப்பேன். ஏண்டா பாரதி என்று பேரை வச்சு கொண்டு வந்து நின்று ஒரு ஒரு தொலைக்காட்சி நிலையத்துல இருந்து கொண்டு வெட்ட வெளிச்சமா பெண் அடிமைத்தனத்தை பற்றி பகிரங்கப்படுத்துறார் மிஸ்டர் பாரதி.
ம் ம் ம்
கேட்க வேதனையா இருக்கு ஐயா.
இல்லை, இப்ப என்ன பிரச்சனை என்றால் பாரதிக்கு கண்ணம்மாவால் இப்படி ஒரு பிரச்சனை வராதபடியால் அவர் பேசினார் போல.
ஒரு
இந்த பாரதிக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, அவருக்கு ஒரு தீர்வை சொல்லுங்க.
ஆனால் ஐயா நான் ஒன்று கேட்கிறேன், ஒரு பெண் ஒரு ஆணை மணந்து, அது காதல் திருமணமா இருக்கலாம், பேசின கல்யாணமா இருக்கலாம், ஒரு பெண்ணாப்பட்ட ஒரு ஆணை நம்பித்தானே வாராள் அந்த குடும்பத்துக்குள்ள.
ம் ம் ம்
அப்ப அந்த பெண்ணுக்கு நீங்க சுதந்திரம் கொடுக்குறீங்களா இல்லையா?
ம்
அந்த பிள்ளைண்ட அந்த பெண்ணுண்ட தனித்தன்மை தனி திறமையை காட்டுறதுக்கு நீங்க ஒரு சந்தர்ப்பம் தாருங்களேன்.
நாங்களும் ஒரு
ஒரு ஒரு ஒரு
சரி, நல்லது நல்லது, நன்றி. நாங்கள் இடைவெளிக்கு செல்ல வேண்டும். ஆனால் ஒரு முக்கியமான விடயம் அவர் சொல்லியிருந்தார், அவருடைய தனித்திறமையை காட்டுவதற்கு சந்தர்ப்பம் தாருங்கள். ஆனால் இன்னொரு விடயம் சொன்னார், உங்களை நம்பித்தானே வருகிறார். இப்பொழுது நான் நினைக்கின்றேன், இந்த பிரச்சினை ஆணை நம்பி வருகிறாள் பெண் என்ற விடயத்தோடையே தொடங்குகின்றது. எதற்காக பெண் ஆணை நம்பி வருகிறாள் என்ற கேள்வி எனக்கு இந்த விடத்தில் எழுகிறது. ஏன் ஆணை நம்பி வர வேண்டும்? அங்கேயே நாங்களே ஒரு விதமான ஒரு மாயத்தன்மையை இந்த சமூகத்துக்குள்ளே திணிக்க பார்க்கின்றோமா என்ற ஒரு கேள்வியோடு இப்பொழுது இடைவெளிக்கு செல்லும். இடைவெளியின் பின்பு மீண்டும் வருகின்ற பொழுது ஏன் ஆணை நம்பி வர வேண்டும் என்ற கேள்வியிலிருந்து எங்களுடைய பார்வையை தொடங்கலாம். இப்பொழுது ஒரு சிறிய இடைவெளி அன்புறவுகளை.